வெளியே இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா ரெடியாங்கய்யா? மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் ஐம்பத்தி எட்டாவது மாதாந்திர சிறப்பு கூட்டம். இந்த மாதாந்திர சிறப்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். உணவு அருந்திய அன்பர்கள், வெளியே இருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து உள்ளே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த மாதாந்திர சிறப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கை கைத்தட்டலோடு உற்சாகத்தோடு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா சிறப்பாக இருக்கும். வாங்க ஐயா, வாங்க, மகிழ்ச்சி. மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக இந்த விழாவினுடைய சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்கள். அடுத்தபடியாக முதல் முறையாக நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்திற்கு பிரகாஷ் ஐயா அவர்கள் ஆ சரி முதல் முறையாக வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய ஜெயம் ஜெயஸ்ரீ மேடம் கோவையிலிருந்து வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களையும் மேடைக்கு வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும். முதல் முறையாக பேச இருக்கின்றார். இவர்கள் மூவருக்கு பிறகு வந்து நம்முடைய திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சி சங்க செயலாளர் முருகேசன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சியாளர் நிர்வாக குழு பொறுப்பாளர் உயர்திரு எடப்பாடி இருந்து வருகை புரிந்த சின்ன ஐயர் ஐயா அவர்களும் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு வருக வருக அன்புடன் அழைக்கின்றோம். சரிங்க, ஓகே. பிரகாஷ் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொண்டு முதல் பேச்சாளராக நம்மளுடைய ஜெயம் ஜெயஸ்ரீ மேடம் அவர்கள் ஜோதிடமும் எந்திரமும் என்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்புல பேச இருக்கிறார்கள். அவருடைய அப்பா வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு ஜோதிடர், ஜோதிட நூல் ஆசிரியர். மேடைக்கு வாங்க. நிறைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர். அப்பாவுடைய தொழிலை எடுத்து நாமளும் அந்த தொழிலை செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தோடு கடந்த பத்து வருடங்களாக ஜோதிடத்துறையில மகத்தான சேவைகள் செய்து கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, நிறைய ஜோதிட மாநாட்டிற்கு நிறைய நன்கொடைகளும் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் சென்ற விழாவில் எல்லாம் மிக சிறப்பான முறையில அவருக்கு தெரிந்த பாணியிலே நிறைய கருத்துக்களை அங்க பதிவு செய்து கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, கௌரவ டாக்டரேட் பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். பெரிய ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல அப்படிப்பட்ட திறமை வாய்ந்த உயர்திரு உயர்திரு திருமதி ஜெயம் ஜெயஸ்ரீ மேடம் அவர்கள் ஜோதிடமும் எந்திரமும் என்ற சிறப்பான ஒரு கருத்துக்களை இங்கே பதிவு செய்ய வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம் உங்களுடைய கைத்தட்டலோடு.
கரெக்டா? அனைவருக்கும் வணக்கம், மதிய வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. இன்று முதன்முறையாக மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் முதன்முறையாக ஐம்பத்தெட்டாவது கருத்தங்க கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்ததற்கு மிகவும் சந்தோஷப்படுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் சந்தோஷப்படுறேன். முதல் முறையாக இங்கே வந்து பேசுறதுக்கு வாய்ப்பளித்த முகுந்தன் மல்லி சாருக்கு முதற்கண் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். சிறப்பு அழைப்பா அழைப்பாளராக வந்திருக்கும் சுப மாரிமுத்து ஐயாவிற்கும் பிரகாஷ் ஐயாவிற்கும் ஐயா முருகேசன் ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சாப்பாடு சூப்பரா இருந்தது. உண்மையாவே இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் முறையா இங்க வந்திருக்கிறதுனால இதெல்லாமே எனக்கு புதுசா ஒரு இருக்கிற மாதிரி இருந்துச்சு இவருடைய இந்த கருத்தரங்கம். சரி, இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு பார்த்தீங்கன்னா ஜோதிடமும் எந்திரமும். ஜோதிடம் இயந்திரம் என்ன இதோட கனெக்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம ஜோசியம் பார்க்குறோம். இந்த ஜோசியத்துக்கு எந்திரம் எந்த வகையில நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது, இதுதானே நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்ப இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு வகுத்ததே இந்த குறியீட்டு எந்திரம்னா என்ன, ஒரு